இன்றைக்கி பல வகையான கீரைகளை பறித்து நம்ம ரக்கரி தாங்க கடைய போகிறோம். ஃபஸ்ட்டு குமிட்டி கீரை. எந்த ஒரு கீரையுமே நம்ம வேரோட பிடுங்காமல் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கிள்ளி எடுக்கும்போது அடுத்த தலைமுறைக்கான விதைகளை வந்து அது உற்பத்தி செஞ்சுக்கோங்க. நம்ம வேரோடு பிடுங்கும்போது அடுத்த தலைமுறையே அப்படியே ஸ்டாப் ஆயிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நெருஞ்சி. இதோட இலைகள் மட்டும் நான் பறித்து எடுத்தாச்சுங்க. இந்த மூக்கிரட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சளவே இருந்ததுங்க. அதனால் கொஞ்சமாக மட்டும் கிள்ளி எடுத்துட்டேங்க. நம்ம வேரோட எதையுமே பிடுங்கக்கூடாதுன்னு ஒரு என்னோடய கான்செப்டில் நான் இருக்கேங்க. இந்த தொய்யல் கீரை பார்த்திங்கன்னா ரக்கரி கடையிறதுக்குன்னே ரொம்ப ஃபேமஸான கீரைங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கீரையும். பண்ணைக்கீரை வந்து நிறைய பூக்கள் வந்தங்காட்டி அதுலேருந்து இலைகளை மட்டும் நான் பறித்து எடுத்துட்டேங்க. நிறைய பூக்கள் இருக்கிறங்காட்டி அதை அதிக அளவில் நான் பறிக்கலைங்க. காணா வாழையெல்லாம் சாப்பிட்ணுன்னு எனக்கு ரீசெண்ட் டைமில் தான் தெரியும். இதெல்லாம் ஒரு களை செடின்னு சொல்லிட்டு இதை பிடுங்கி பிடுங்கி தூர போட்ட நாட்களும் உண்டுங்க சின்ன வயசுலலாம். ஏன்னா இதெல்லாம் வளர்ந்துருச்சு அப்படின்னா இதை அழிக்கவே முடியாத அளவுக்கு புதர் செடியாக வருங்க. இந்த குப்பை கீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவில் இருந்ததுங்க, குட்டி குட்டி செடியாக. அதனால் அப்படியே கொஞ்சமாக கிள்ளி எடுத்தாச்சுங்க. பச்சை கீரைன்னு சொல்லுவாங்க. இதோட எக்ஸாக்ட் நேம் எனக்கு தெரியாதுங்க. பொரியலுக்கு அருமையான கீரைங்க. இவ்வளோ கீரைகளையும் வச்சு இன்றைக்கி அருமையான ரக்கரி செஞ்சு நான் சாப்பிட போகிறேங்க.